வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. சூர்யா அவங்க அம்மா கொடுத்த ட்ரெஸ் எடுத்து வந்துட்டு கப்போர்டில் வச்சுட்டு இதுக்கு முன்னால் மகாலட்சுமி இவங்க போடுறதுக்காக ட்ரெஸ்ஸு வச்சுருந்தது அவர் எடுத்து ஒளிச்சு வச்சிட்றாரு. பொழுது விடிஞ்சு இவங்க வந்து ட்ரெஸ்ஸை தேடுறாங்க. அங்கே பார்த்தா காணோம். இவர் சொல்கிறாரு, இந்த இதை போட்டுக்கோ இதை போட்டுக்கோன்ட்டு அவர் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாரு. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் வச்சிருந்தது எங்கே காணோம் சொல்லும் போதெல்லாம் எங்கே போச்சு தெரில, இப்போ இருக்கிறது ஏதாவது நீ கட்டிட்டு வான்ட்டு அவர் வெளியில் வந்துடுறாரு. இந்த இடத்துல வெளியில் வந்து நிற்கிறத பார்த்ததும் கோடீஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் பார்க்குறாரு, திரும்பி பார்த்தாங்க மகாலட்சுமி இவர் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு தான் அவங்க போட்டுட்ருக்காங்க. அவங்க அம்மா மேட்சிங்காக எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி புடவை எடுத்து வந்து அவர் வச்சதும் அதை அவங்க கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அதை எதை கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்ததும் ரெண்டு பேருமே மேட்சிங் அழகாக ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, என்னோடய கண்ணே போட்டுட்டும் போல இருக்குதுன்ட்டு கோடீஸ்வரி திருஷ்டி எடுத்துகிட்டு இவங்க ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. இதே நேரத்தில் கௌதமும் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஐஸ்வர்யாவை நம்ம கையும் களவுமா பிடிக்கணும்னு பார்த்து எதுவுமே நடக்கலை. இப்போ வளகாப்பு பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டாலும் அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வீட்டில் அவளுக்கு மெஜாரிட்டி ஜாஸ்தி ஆகிடும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு அவங்க முழிக்கிறாங்க. எல்லாருமே ஹாலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் சூர்யா மகாலட்சுமியும் ஜோடியாக வந்துட்டு ஒரே கலர் ட்ரெஸ்ஸில் வந்து நிற்கிறாங்கன்ட்டு அதை பார்த்ததும் சித்ரா ராஜலட்சுமி கிட்டே சொல்கிறாங்க, என்னக்கா நீங்கள் அவனுக்கு சட்டை மட்டும் எடுத்து கொடுத்தீங்க, சூர்யா பார்த்தீங்களா புடவெல்லாம் கூட மேட்சிங் எடுத்து கொடுத்துருக்கா, ரொம்ப தலைமையில வச்சு தாங்கிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. அதை பார்த்ததும் சூர்யா மேலே கோவப்படுறாங்க ராஜலட்சுமி. ஆமாம் நான் உங்ககிட்ட சொன்னேன், ஃபங்க்ஷனுக்கு முன்னால் போயிட்டு கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு சொன்னேன், எடுத்துன்னு வந்தியான்ட்டு சித்ரா கிட்ட ராஜலட்சுமி கேட்குறாங்க. நான் மகாலட்சுமி கிட்ட சொல்லிட்டேன்றாங்க அவங்க. அதை கேட்டதும் மகாலட்சுமி ஷாக்காக வராங்க. நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லைன்றாங்க. நான் அவங்ககிட்ட சொன்னேன், நீ சமையல் காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்குமா நான் சொன்னேன், நீ மறந்துருப்பேன்றாங்க. இல்லை நீங்கள் சொல்லியிருந்தாக்கா நான் செஞ்சிருப்பேன், நான் எதுவுமே மறக்க மாட்டேன், இந்த விஷயத்தில் போயிட்டு மறப்பேனா, நீங்கள் தான் போய் சொல்கிறீங்கன்றாங்க. அப்போ நான் போய் சொல்கிறேன் சொல்கிறியான்ட்டு அதுக்கு சூர்யா சொல்கிறாரு, எந்த சூழ்நிலையில மகாலட்சுமி போய் சொல்ல மாட்றா, அவள் உண்மை தான் சொல்கிறா, நீங்கள் தான் மறந்து ஏதோ சொல்கிறீங்க மறக்குதுன்ட்டு, அப்போ நான் போய் சொல்கிறேன்னு நினைக்கிறியான்ட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க சித்ரா. இதை பார்த்ததும் மகாலட்சுமி கஷ்டாவது, நம்ம மேலே இவர் இவ்வளோ நம்பிக்கை வச்சுட்ருக்காரு, நம்ம போய் சொல்ல மாட்டோம்னுட்டு, ஆனால் அக்காவோட விஷயத்தை மறைச்சி நம்ம எல்லாரும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம், இந்த விஷயம் தெரிஞ்சு என்ன ஆகுறதுன்ட்டு அவங்க சொல்லிடலான்ட்டு தனியாக வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ரோமோவில் வளகாப்பு நடக்குது ஐஸ்வர்யாவுக்கு. அதை வந்துட்டு சூர்யா பொருளுங்களை தூக்கி போட்டு உடச்சி கலடா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.